விசேட செய்தியொன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். கிரீஸினுடைய மிகப்பெரிய ஒரு தீவை அண்மித்து வருகை தந்த இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்களை தாங்கிய ஒரு கப்பல் ஒன்று கிரீஸில் இருக்கக்கூடிய மக்களினுடைய எதிர்ப்பினால் துரத்தப்பட்டிருக்கிறது, அல்லது மிக முக்கியமாக எதிர்ப்புகள் காரணமாக நங்கூரமிடப்படாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலினுடைய அதாவது களத்திலிருந்து சற்றே சில காலங்கள் ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது தொடர் போரின் காரணமாக மனநிலை அழுத்தங்களுக்குள்ளாகி இருக்கக்கூடிய அல்லது மூன்று மாத கால ஓய்வு நிலை கொடுக்கப்படுகின்ற இராணுவ வீரர்கள் ஒரு ஒரு பகுதியினரை சுமந்து கொண்டு அல்லது அவர்களை அழைத்து கொண்டு வருகை தந்த இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய ஒரு அதாவது போக்குவரத்து கப்பலான கிரவுன் ஐரிஸ் என்று சொல்லக்கூடிய பயணிகள் கப்பலை கிரீஸினுடைய பல தீவுகளில் அது நங்கூரமிட முயன்ற போதிலும் ஒவ்வொரு தீவுகளிலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு அவர்களுடைய துறைமுகமான பீரிஸ் அமைந்திருக்கக்கூடிய பகுதிக்கு வருகை தந்து கொண்டிருந்த போது ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடாத்தி அதனை நங்கூரமிடாமல் தடுத்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக கலக தடுப்பு போலீசார் அவர்களுடைய பஸ்களை அதாவது தடை பொருட்களாக பயன்படுத்தி அவர்களை வழிமறிக்க முற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது எவ்வாறாக இருந்த போதிலும் அமைதி வழி போராட்டமாக தான் இது இடம்பெற்றிருக்கிறது. தங்களுடைய நாட்டுக்குள் இரத்தக்கரை படிந்த இஸ்ரேல் இராணுவ துருப்பினர் நுழையக்கூடாது, அதற்கு அனுமதி மறுக்கிறோம், அதனை வழங்க முடியாது என்று உறுதியாக கூறி அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பல தீவுகளிலே அவர்கள் நங்கூரமிட முயன்ற போதிலும் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், எங்களுடைய நாட்டுக்குள் வர முடியாது என்ற காரணத்தினால் அவர்கள் அந்த அந்தந்த தீவுகளில் நங்கூரமிட முடியாத நிலையிலே இப்போது இந்த பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அங்கும் அந்த நிலை தோன்றியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எதுவாறாக இருந்த போதிலும் இந்த கப்பலிலே குறிப்பாக இஸ்ரேல் இராணுவத்திலே மூன்று மாத காலம் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள், இராணுவத்தினர் தான், பாதுகாப்பு படையினர் தான் இருந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. என்ற போதிலும் அவர்களுக்கு இங்கே பலஸ்தீன கொடிகளை தாங்கியவாறு மக்கள் வீதிகளிலே வீதி அதாவது போராட்டத்தை நடாத்தியிருக்கிறார்கள். நகரத்திலே குறிப்பாக பேரணியாக வருகை தந்து இவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் பலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை. இது ஒரு அதாவது கம்யூனிச சித்தாந்தங்களை கொண்ட ஒரு முட் அதாவது அமைப்பு ஒன்றுதான் இதனை ஏற்பாடு செய்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் கிறிஸ்தவர்கள் ஏராளமானவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள், முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் அதிகமாக இருந்திருக்கிறார்கள். அதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். ஏன்னால் கிரீஸ் என்ற நாடு பற்றி உங்களுக்கு தெரியும், அது எந்த நாடு என்று. இந்த நிலையிலே அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், எத்தென்ஸுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இது. அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், அப்பாவி சிறு பிள்ளைகளினுடைய ரத்தத்தை பலி செய்கின்ற அல்லது கர்ப்பிணி தாய்மாரை கொள்ளுகின்ற பெண்களை அவமதிக்கின்ற ஒரு நாட்டினுடைய இராணுவ வீரர்களுக்கு களியாட்டங்கள் நடாத்துவதற்கு இங்கு அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஓய்வு காலத்தினை கழிப்பதற்கு அதிக அளவு அவர்கள் செல்கின்ற நாடுகள் வரிசையில் கிரீஸும் ஒன்று, இலங்கையும் ஒன்று.
அது இலங்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இப்போது ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போது கிரீஸிலும் அவர்களினுடைய அ, சற்றே ஆசையான ஒரு இடமாக இருக்கிற காரணத்தில் அங்கும் அதிகளவானோர் செல்கிறார்கள் என்று தெரிகிறது. ஆனால் இப்போது அங்கும் எதிர்ப்பு அளிக்கிறது. ஆகவே இந்த கப்பல் அ, அந்த இடத்திலே குறிப்பாக உங்களுக்கு தெரியும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ப- இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த கப்பலிலே அவர்களில் எவருக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருந்திருக்கிறது. தொடர்ந்து மணிந்த நீங்கள் அன்பான நேயர்களே.